அருந்தி மூன்று பேர் இறந்து போகிறார்கள். இறந்து போனது கள்ளச்சாராயம் அருந்தியதால் என்பது தெரிந்தும் அந்த மாவட்ட ஆட்சியர் இல்லை, இது கள்ளச்சாராயம் அருந்தியதால் இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க ஒருத்தர் உடல் வயதானவர், ஒருத்தருக்கு வலிப்பு வந்துருச்சு, ஒருத்தருக்கு வயிற்று வலி, அப்படி இயற்கையா செத்து போனவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் அந்த மாதிரி சொன்னதுனால அந்த இழவு வீட்டுக்கு வந்தவங்க எந்த சாராயத்தை அருந்தி அந்த மூன்று பேரும் இறந்தார்களோ அந்த சாராயத்தை அருந்தி மூன்று பேரும் இறந்த இழப்பு வீட்டிற்கு வந்த 150 பேர் அந்த சாராயத்தை அருந்தி விட்டார்கள். திருமதி முத்துமீனாள் அவர்களுடைய முயற்சியால், சிறிய மதியால் அந்த அமைப்பு முடக்கப்படுவதற்கான முயற்சியை எடுப்பது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒன்று. இது 10.5 லட்சம் மக்களுக்கான வாழ்வாதாரத்திற்கு சவால் விடக்கூடிய ஒரு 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 முடிவாக இது இருக்கும். அதனால் உடனே இந்த திட்டம், அந்த ஜிஓ 66 கண்டிப்பாக அரசு வாபஸ் வாங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.